ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிஎன்பிஎஸ்சியுடைய முந்தைய ஆண்டு வினாத்தாள்களையும் டிஎன்பிஎஸ்சி விட்டிருக்கிற தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்களையும் நம்ம தினமும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியுடைய முந்தைய ஆண்டு வினாத்தாள் ஒன்று எடுத்திருக்கோம். இதில் மொத்தம் நூறு கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற ஐம்பது கேள்வியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் அட்டன் பண்ண போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். ஐம்பது கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, அகர வரிசையில் அமைந்துள்ளதை கண்டறிக. அகர வரிசையில் எது சரியாக அமைந்துள்ளதுன்னு கண்டுபிடிக்கணும். நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பேச பேசவே கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை பி தான் ஆன்சர். ஃபஸ்ட்டு மா வரணும், அப்புறம் மீ வரணும், அப்புறம் மூ, அப்புறம் மே, இப்படி தான் வரணும். Kumar சார், எனக்கு அகர வரிசையில் எழுதுக பற்றி தெரியாது, ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்டால் ஒரு ஐடியா இருக்குது. அதாவது நீங்கள் எடுத்திருக்கிற சொல், அந்த சொல்லில் இருக்கிற முதல் எழுத்து, அந்த முதல் எழுத்தை உச்சரித்து பாருங்கள். அதில் ஏதோ ஒரு உயிர் எழுத்துடைய ஓசை வரும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்களேன். மா மா மான்னு உச்சரித்தா அதில் ஆ வருதா? மீ உச்சரித்தா ஈ வருதா? மூ உச்சரித்தா ஊ வருதா? மே உச்சரித்தா ஏ வருதா? அப்போ இதுதான் ஆன்சர். புரியுதுங்களா? அதாவது அ ஆ இ ஈ உ ஊ இந்த ஆர்டரில் அமைக்கிறதா அகர வரிசையில் எழுதுக. இப்படி கண்டுபிடிச்ச கூட ஃபஸ்ட்டு ஆ வரும், அப்புறம் ஈ வரும், அப்புறம் ஊ வரும், அப்புறம் ஏ வரும். இப்படி ஆன்சர் போட்டுடலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரியும் நீங்கள் தெரியலன்னா ட்ரை பண்ணிக்கோங்க. இரண்டாவது கேள்வி, குடிதழியி கோலச்சும் அப்படிங்கிறது ஒரு திருக்குறளுடைய வரி. இந்த வரியில் வரக்கூடிய குடிதழியி என்பது எந்த டைப்பான அளபடைன்னு கேட்குறாங்க. எந்த டைப்பான அளபடை? குறிப்பாக ஈ வந்தால் அது ஸ்பெசிஃபிக்காக ஒரே அளபடையாக தான் இருக்கும். விடையை பார்க்கலாங்களா? விடை சொல்லிசை அளபடை. மூன்றாவது கேள்வி, கருவி கருத்தா இவ்விரண்டை மட்டும் உணர்த்தும் வேற்றுமை. கருவி கருத்தா இவ்விரண்டை மட்டும் உணர்த்தும் வேற்றுமை எது? விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை மூன்றாம் வேற்றுமை. நான்காவது கேள்வி, திணைக்குரிய ஊர் பெயர்களை பொறுத்துக. திணைனா நிலங்க. ஐந்து வகையான நிலம் இருக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. நீங்கள் இதை பற்றி படிச்சிருப்பீங்க. அந்த நிலங்களில் இருக்கிற ஊர்களை கரெக்டாக பொறுத்த சொல்லியிருக்காங்க. நீங்கள் பொறுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் ஆன்சர். குறிஞ்சி, குறிஞ்சி நிலத்தில் இருக்கிற ஊர் வந்து சிறுகுடின்னு அழைக்கப்படும். முல்லை நிலத்தில் இருக்கிற ஊருக்கு பாடி சேரின்னு பேர். மருத நிலத்தில் இருக்கிற ஊருக்கு பேரூர் மூதூர்னு பேர்.
நெய்தல் நிலத்தில் இருக்கிற ஊருக்கு பட்டினம் பாக்கம் அப்படின்னு பேர். ஏ தான் ஆன்சர். இந்த தகவல் எங்கே இருக்கும்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கும், புதிய சமச்சீர் புத்தகத்துலேயும் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டில் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அதாவது பட்டியல் ஒன்றை கொடுத்துருக்காங்க, பட்டியல் இரண்டோட பொருத்தணும். இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா மோனை எதுகை அந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. மோனைன்னா என்னங்க? முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை. இந்த மோனையிலேயே நிறைய டைப் இருக்குது. இணை மோனை, பொழிப்பு, ஒருவு, கூளை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்று மோனை, இப்படி நிறைய இருக்குது. அதை வந்து கரெக்டாக பொறுத்து சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பழைய சமச்சீர் புத்தகம் பத்தாம் வகுப்பில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் ஆன்சர். கூளை அப்படிங்கிறது ஒன்று இரண்டு மூன்று சீர்களில் வரும். மேற்கதுவாய் அப்படிங்கிறது ஒன்று மூன்று நான்கு சீர்களில் வரும், இரண்டாவது சீரில் மட்டும் வராது. கீழ்கதுவாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது சீரில் மட்டும் வராது, ஒன்று இரண்டு நாலில் வரும். முற்று மோனை அப்படிங்கிறதோ அல்லது முற்று எதுகை அப்படிங்கிறதோ எல்லா சீர்கள்லையுமே வரும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு எல்லாத்துலேயும் வந்தால் அதை முற்று மோனைன்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, டப்பிங் டைரக்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. டப்பிங்னா என்ன, டைரக்டர்னா என்ன கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை சீதா ஆன்சர். டப்பிங்னா ஒளிச்சேர்க்கை, டைரக்டர்னா இயக்குனர். ஏழாவது கேள்வி, ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல். ஈற்று அப்படின்னா கடைசிங்க, கடைசியில் ஐ, ஐகாரம்னா ஐ என்ற ஒலி, அந்த ஒலி குறைந்து வந்த சொல் எது அதான் கேட்குறாங்க. வளையல், ஐந்து, திண்ணை, ஏதுமில்லை. விடையை பார்க்கலாங்களா? விடை சீதா ஆன்சர். அதாவது வலை, இங்கே பார்த்தீங்கன்னா ஐ என்பது இடையில வந்திருக்கு, இங்கே வந்து முதல்ல வந்திருக்கு, இங்கே வந்து திண்ணை கடைசியில் வந்திருக்கு. ஸோ அவங்க கேட்குறது ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திண்ணை தான் ஆன்சர். எட்டாவது கேள்வி, கூகை உரிய மரபு சொல்லை எழுதுக. அதாவது கூகைன்னா கோட்டாங்க, கோட்டான் எப்படி சத்தமிடும் அதை தான் கேட்டிருக்காங்க. இதை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், இது ரிப்பீட் கொஷின். கூகை குளறும். ஒன்பதாவது கேள்வி, ஸ்நாக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்குரிய பொருத்தமான தமிழ் சொல்லை தேர்க. ஸ்நாக்ஸ் இதுக்கான சரியான தமிழ் சொல் என்னங்க? கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை சிற்றுணா என்பது சரி. சிற்றுண்டி அல்லது சிற்றுணவுன்னு போட்டுறக்கூடாது, ஸ்நாக்ஸ்னா சிற்றுணா. பத்தாவது கேள்வி, மூன்றடி சிற்றெல்லையாய் பாடும் பா. மூன்றடி சிற்றெல்லை, அதாவது ஒரு பாடலை பாடுறாங்கன்னா மூன்றடி சிற்றெல்லையாய் பாடுவாங்க, அப்படி பாடும் பா இதுன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை ஆசிரியப்பா. பதினொன்றாவது கேள்வி, கீழ் வருவனவற்றுள் மரபுச் சொற்கள் இல்லாத தொடர் எது? எந்த தொடர் மரபுச் சொற்கள் இல்லாத தொடர்? அதாவது எது பொருந்தலை அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, சிங்கம் முழங்கும், பூனை கீச்சிடும், புறா குணுகும், வண்டு முரளும். இதில் எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஒன்று மூன்று நான்கு சரி. சிங்கம் முழங்கும்ங்கிறது கரெக்டு, புறா குணுகுங்கிறது கரெக்டு, வண்டு முரளுங்கிறது கரெக்டு. பூனை வந்து கீச்சிடாது. பூனை வந்து கீச்சிடாது. பூனை எவ்வாறு சத்தம் எழுப்பும்? இது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான பதிலை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. பூனையுடைய ஒலி மரபு என்ன? இதுதான் கேள்வி. ரொம்ப சிம்பிளான கேள்வி தான். பன்னெண்டாவது கேள்வி, கலிங்கத்து பரணி பாடப்படும் பாவகை. கலிங்கத்து பரணிங்கிற ஒரு நூல் இருக்குது. அந்த நூலில் இருக்கிற பாடல்கள் எந்த டைப்பான பாவகைன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கலித்தாளிசை. பதிமூன்றாவது கேள்வி, கணவனை தேடி அலைந்த சங்ககால பெண்பார் புலவர். கணவனை தேடி அலைந்த சங்ககால பெண்பால் புலவர் யார்? விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாங்களா? விடை வெள்ளி வீதியார். பதினான்காவது கேள்வி, ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமே. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இந்த பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க. இதை வந்து அடிக்கடி கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே, இது எந்த நூலில் வந்திருக்கு? விடையை பார்க்கலாங்களா? விடை புறநானூறு. பதினைந்தாவது கேள்வி, சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற பாடலடியை பாடியவர். சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் இந்த பாட்டை பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கபிலர் தான் பாடியிருப்பாங்க. திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற நூல் இருக்கும். அடுத்து பதினாறாவது கேள்வி, திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? திருக்குறளை எத்தனை மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க? விடையை பார்க்கலாங்களா? நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பதினேழாவது கேள்வி, வருகை பருவம் என்பது என்ன? வருகை பருவம், இந்த பருவம் எப்பொழுது நிகழும்னு கேட்டிருக்காங்க. குழந்தையுடைய எந்த மாதத்தில் நிகழும்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை குழந்தையின் பதிமூன்றாம் திங்களில் நிகழ்வது. திங்கள்னா மாதங்க. பதிமூன்றாவது மாதத்தில் நடக்கிறது தான் வருகை பருவம். பதினெட்டாவது கேள்வி, உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே என்று தொடங்கும் பாடல் எந்த பருவத்தில் இடம்பெற்றுள்ளது?
நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ் பருவங்கள், அதில் வந்து எந்த பருவத்தில் இது வருதுன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை வருகை பருவத்தில் வரக்கூடியது. அதாவது குழந்தையுடைய பதிமூன்றாவது மாதம்னு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பதிமூன்றாவது மாதத்தில் நிகழ்வது தான் இந்த வருகை பருவம். பத்தொன்பதாவது கேள்வி, உமரப்புலவரின் காலம். உமரப்புலவருடைய காலம் என்னன்னு கேட்குறாங்க. உமரப்புலவரின் காலம். விடையை பார்க்கலாங்களா? விடை கிபி பதினேழாம் நூற்றாண்டு. இருபதாவது கேள்வி, ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை. இது வந்து ஒரு காதைங்க. மணிமேகலையில் எத்தனையாவது காதையாக உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆபுத்திரன் நாடு அடைந்த காதைன்னு ஒரு காதை இருக்குது. மணிமேகலையில் மொத்தம் முப்பது காதைன்னு நினைக்கிறேன். முப்பதான், எனக்கே மறந்துருச்சு. அந்த காதையில் ஒன்று தான் ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை. இது எத்தனையாவது காதைன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை இருபத்தி நான்காவது காதை. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, சரியான பொருள் தருக. ஆயம். ஆயம்னா என்னங்க? ஆயம். விடையை பார்க்கலாங்களா? தோழியர் கூட்டம். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, தெய்வக் கவிஞர் என்றால் டேஸ் என்று பொருள்படும். தெய்வக் கவிஞர் என்றால் என்ன பொருள்படும்? கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை திவ்ய கவி என்று பொருள்படும். இருபத்தி மூன்றாவது கேள்வி, மூன்றாம் நந்திவர்மன் எந்த நூலின் பாட்டுடை தலைவன்? மூன்றாம் நந்திவர்மன் ஒரு பல்லவரசன் இருந்தாருங்க. அவர் எந்த நூலுடைய பாட்டுடை தலைவனாக இருந்தாருன்னு கேட்குறாங்க. விடை கலம்பகம். நந்தி கலம்பகம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதனுடைய பாட்டுடை தலைவன். இருபத்தி நான்காவது கேள்வி, பொருந்தாத இணையை கண்டறிக. கீழே இருக்கிற ஆப்ஷனில் சொல்லையும் அதுக்கான பொருளையும் கொடுத்துருக்காங்க. அதில் எது பொருந்தாதது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். எது பொருந்தாதது? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை சி தான் பொருந்தாதது. மேதினா எருமை கரெக்டு, கேசரினா சிங்கம் கரெக்டு, மறைனா மான் கரெக்டு, என்குனா புலி கிடையாது, கரடிக்கு வரும். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பொருந்தாத தொடரை கண்டறிக. கீழே இருக்கிற நான்கு தொடரில் ஏதோ ஒரு தொடர் பொருந்தாமல் வந்திருக்கு, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். இழிந்த பிறப்பாய் விடும், பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும், ஏதம் படுபாக்கறிந்து செல்வத்து பயனே ஈதல். இதில் பொருந்தாத தொடர் என்னங்க?
பொருந்தாத தொடர் செல்வத்து பயனே ஈதல், இதுதான் பொருந்தாத தொடர். இருபத்தி ஆறாவது கேள்வி, வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என கபிலரை புகழ்ந்தவர் யார்? வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு சொல்லி கபிலரை ஒருத்தர் புகழ்ந்திருக்காரு, அவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை இளங்கீரனார். இருபத்தி ஏழாவது கேள்வி, வெஞ்சின விரல்வேல் காளையோடு அஞ்சிலோதியை வரக்கரைந்தீமே என்று பாடியவர் யார்? இந்த பாட்டை பாடியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஓதலாந்தையார். லெவன்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். இருபத்தி எட்டாவது கேள்வி, எந்த மன்னன் யானைக்கட்சேய் மாந்தரன் அப்படிங்கிற மன்னராவார்? எந்த மன்னனை யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு கேட்குறாங்க. இவர் யாருன்னா இவர் ஒரு சேர மன்னர். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, அகநானூரில் ஆறு பதினாறு என்ற எண்களாக வரும் திணை என்ன? அகநானூரில் ஆறு பதினாறு என்ற எண்களாக வரும் திணை என்ன? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை மருதம். முப்பதாவது கேள்வி, நல்லந்துவனார் நெய்தல் கலியில் பாடிய பாடல்கள் எத்தனை பாட்டை நல்லந்துவனார் பாடியிருக்காருன்னு கேட்குறாங்க. நல்லந்துவனார் நெய்தல் கலியில் பாட்டை பாடியிருக்காரு, எத்தனை பாட்டை பாடியிருக்காருன்னு கேட்குறாங்க. முப்பத்தி மூன்று பாடலை பாடியிருக்காரு. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, ஆதிகவி என்று போற்றப்பட்டவர். ஆதிகவி அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை வான்மீகி. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, தனையை என்பது யாரை குறிக்கும்? தனையை அப்படின்னா யாருங்க? மருமகளா, மகளா, கொழுந்தியா, மாமியாரா? விடையை பார்க்கலாங்களா? தனையை என்பது மகளை குறிக்கும். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார்? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார்? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவனைப் போல், இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனும் கண்டதில்லை அப்படின்னு பாடியிருப்பார். யார் அப்படின்னா பாரதியார் தான் அப்படி பாடியிருப்பார். முப்பத்தி நான்காவது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. மரக்கலம். மரக்கலத்துக்கு வரக்கூடிய சொற்களை கீழே கொடுத்துருக்காங்க. அதில் எந்த சொல் பொருந்தாத சொல்லுன்னு கண்டுபிடிக்கணும். வங்கம், அம்பி, திமில், புணரி.
கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? புணரி என்பது பொருந்தாத சொல். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, அறவுரை கோவை என்றழைக்கப்படும் நூல். ஒரு நூலை அறவுரை கோவை அப்படின்னு அழைப்பாங்க, அது எந்த நூல்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சிக்கு அறவுரை கோவை என்றும் பெயர் இருக்கு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, ரஷ்ய நாட்டின் புகழ்பெற்ற எழுத்தாளர் யார்? ரஷ்ய நாட்டுடைய புகழ்பெற்ற எழுத்தாளரை பற்றி கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? லியோ டால்ஸ்டாய். முப்பத்தி ஏழாவது கேள்வி, தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர் யார்? தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூலை ஒருத்தர் எழுதியிருக்காரு, அவர் யாருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை வீரமா முனிவர். முப்பத்தி எட்டாவது கேள்வி, ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளியிட்டவர் யார்? ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற இதில் ஒருத்தர் வெளியிட்டிருக்காரு, அவரை படிச்சிருப்பீங்க, அயோத்திதாச பண்டிதர். ஒன்பதாவது கேள்வி, உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றுமுள தென்தமிழ் என கூறியவர். என்றுமுள தென்தமிழ் என்று கூறியவர் யார்? யார் இதை சொல்லியிருக்காங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை கம்பர். நாற்பதாவது கேள்வி, திரைக்கவி திலகம் என சிறப்பு பெயர் பெற்றவர். திரைக்கவி திலகம் என்று சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? விடை மருதகாசி. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, வானம்பாடி இயக்கம் தமிழ்நாட்டில் எங்கு செயல்பட்டது? வானம்பாடி இயக்கம்ங்கிற ஒரு இயக்கம் இருந்ததுங்க, புதுக்கவிதை இயக்கம். இது தமிழ்நாட்டில் எங்கே செயல்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடை கோவையில் செயல்பட்டது. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, பாவலரேறு என அழைக்கப்படுபவர் யாரை பாவலரேறுன்னு அழைப்பாங்க? இது வந்து ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. விடை பெருஞ்சித்திரனார். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, சமுதாயம் எனும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்தாக இருந்தவர் யார் இருந்தாங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அம்பேத்கர். நாற்பத்தி நாலாவது கேள்வி, இந்தியாவிலுள்ள காடுகளின் அளவை குறிக்க. இந்தியாவில் காடுகளுடைய அளவு எவ்வளோ இருக்குதுங்க? காடுகளுடைய அளவு விடையை பார்க்கலாங்களா? எட்டில் ஒரு பங்கு இருக்குது. எட்டு பங்கு நிலம்னா காடு ஒரு பங்காக இருக்கான். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, களிமண் பலகைகளில் எழுதப்பட்ட நூல்களின் தொகுப்பு எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? களிமண் பலகையில் எழுதப்பட்ட ஒரு நூல்களுடைய தொகுப்பு நமக்கு கிடச்சிருக்கு. அந்த காலத்திலே எழுதியிருக்காங்க, களிமண்ணில் புக்கு மாதிரி எழுதியிருக்காங்க. அது எங்கே கிடச்சிருக்குதுன்னா நிப்பூர் அப்படிங்கிற ஊரில் தான் கிடச்சிருக்கு. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, திராவிட என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர். திராவிட என்ற சொல்லை முதன் முதல்ல பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. விடை கால்டுவெல். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளராகி உலகியல் நடத்த வேண்டும் என பாடியவர். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளராகி உலகில் நடத்த வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாருங்க? வள்ளலார் தான் சொல்லியிருப்பார். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் பெயர். கவிஞர் கண்ணதாசன் அவர் வந்து பணிபுரியாத பத்திரிகையின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை குயில். இந்த பத்திரிகையில் அவர் பணிபுரிஞ்சிருக்க மாட்டார். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இலக்கண நூல்களுள் மிக பழமையானது எது? நமக்கு கிடைச்சிருக்கிற இலக்கண நூல்களில் மிக பழமையானது தொல்காப்பியம். ஐம்பதாவது கேள்வி இறுதி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பது கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஐம்பதாவது கேள்வியை பாருங்கள். மாதானு பங்கி என அழைக்கப்படுபவர் யார்? மாதானு பங்கி என யாரை அழைப்பாங்கன்னு கேட்குறாங்க. விடை திருவள்ளுவருக்கு தான் மாதானு பங்கி அப்படிங்கிற பேர் இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாகத்தில் சந்திப்போம். நன்றி.